இந்த விடுமுறை நாட்களை உங்க குழந்தைங்களுக்கு பயனுள்ளதா ஆக்குங்க. அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது, உங்க வீட்டின் அருகில் இருக்கும் ஏதேனும் ஒரு வங்கிக்கு உங்க குழந்தைங்களை அழைச்சிட்டு போங்க. வங்கியில் உள்ள அனைத்து செலான்களையும் நிரப்புவது எப்படி என்பதையும் கற்றுக் கொடுங்கள். ஏடிஎம்மில் எவ்வாறு பணம் எடுப்பது என்பதையும் சேமிப்பின் அவசியத்தை பற்றியும் அக்கறையுடன் சொல்லிக் கொடுங்க. அதுபோல அருகில் உள்ள அனாதை ஆசிரமங்களுக்கும் முதியோர் இல்லத்திற்கும் மனநல காப்பகத்திற்கும் அழைத்து சென்று அவர்கள் ஏன் இவ்வாறு ஆளாக்கப்பட்டார்கள் என்பதையும் அருகில் இருந்து எடுத்து கூறுங்கள். அவர்கள் படும் துன்பங்களையும் ஏக்கங்களையும் அவர்களாகவே புரிந்து கொள்ள வழிவகை செய்து கொடுங்கள். அருகில் இருக்கும் குளங்கள், ஆறுகள், கடல்கள் ஆகிய இடங்களுக்கு கூட்டி சென்று நீச்சல் அடிக்க அதுவும் நீங்களே கற்றுக் கொடுங்கள். அவர்களுக்கு இரண்டு மரக்கன்றுகளை பரிசாக அளித்து அதை அவர்களை வைத்தே தண்ணீர் ஊற்றி வளர்க்க சொல்லுங்கள். மரம் வளர வளர சிறு சிறு பரிசு கொடுத்து அசத்துங்கள். இந்த இரண்டு மாதங்களில் ஒரு முறையேனும் நீங்கள் இரத்த தானம் செய்யுங்கள். அதுவும் உங்கள் குழந்தை முன் செய்யுங்கள். இரத்த தானத்தின் அவசியத்தை அவர்கள் கண்டிப்பாக உணர்வார்கள். என் பெற்றோர்கள் எப்போதும் எனக்கு ஹீரோதான் என்று அவர்கள் கண்டிப்பாக பெருமை கொள்வார்கள். மிக முக்கியமாக அரசாங்க மருத்துவமனைக்கு அழைத்து சென்று அங்கு நோயாளிகள் படும் கஷ்டத்தை அவர்கள் கண் முன் கொண்டு வாருங்கள். விபத்தினால் அடிபட்ட சிகிச்சை பெற்று வருபவர்களை காண செய்தாலே போதும், அவர்கள் எவ்வாறு வாகனத்தை ஓட்ட வேண்டும் என்று முடிவெடுத்துக் கொள்வார்கள். ஒவ்வொருவருக்கும் சொந்த ஊர், கிராமம் இருக்கும். அங்கு உங்கள் குழந்தைகளை அழைத்து செல்லுங்கள். நம் தாத்தா பாட்டி மற்றும் நம் சொந்தங்களை அறிமுகப்படுத்தி அன்பு செலுத்த வழிவகை செய்யுங்கள். நம் முன்னோர்களின் விவசாய முறைகளையும் வாழ்க்கையையும் அவர்களின் பெருமைகளையும் அதற்காக அவர்கள் பட்ட கஷ்டங்களையும் கூறுங்கள். அதுபோல அருகில் உள்ள அரசு அலுவலகங்கள் போன்ற இடங்களுக்கு கூட்டிச் சென்று எவ்வாறு அரசாங்கமும் அது செயல்படும் விதங்களையும் எடுத்து கூறுங்கள். அவர்கள் எந்த துறைக்கு வேலைக்கு எதிர்காலத்தில் செல்லலாம் என்பதற்கு சின்ன பொறி தட்டி விடுங்கள். அதன் பிறகு அவர்களாகவே எந்த துறையில் கால் ஊன்ற வேண்டும் என்று தீர்மானித்து அதற்காக செயல்பட ஆரம்பித்து விடுவார்கள். உங்கள் குழந்தைகளை அருகில் அழைத்து அவர்களின் சின்ன சின்ன ஆசைகளை கேட்டறிந்து அதற்காகவே நாங்கள் இருக்கிறோம் என்பதை அவர்கள் மனதில் ஆழமாக பதிய செய்யுங்கள். அவர்களுக்காக சிறு சிறு விளையாட்டு பொருட்களை நீங்களே செய்து அதை அவர்களுக்கும் கற்றுக் கொடுத்து அவர்களையும் செய்ய சொல்லி அவர்களின் நண்பர்களுக்கு பரிசளிக்க சொல்லுங்கள். அன்பால் அனைத்தையும் பெற முடியும் என்பதை உங்கள் குழந்தைகளுக்கு உணர்த்துங்கள். இந்த பதிவில் உள்ள சிலவற்றை நீங்கள் செய்ய முயற்சித்தாலே உங்கள் குழந்தையின் மீதுள்ள அக்கறையை உங்கள் குழந்தைகளே உணர்ந்து கொள்வார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயன் உள்ளதாக இருக்கும்னு நம்புறோம்.